ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome to Sharan Vlogs. இன்றைக்கு என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் சென்னையில் மெரினா பீச்சுக்கு போய் வீடியோ எடுத்திருக்கிறோம். இது வரைக்கும் நான் ரெண்டு மூணு தரம் இந்தியாவுக்கு வந்தும் என்னால் மெரினா பீச்சுக்கு போகிறதுக்கான சான்ஸ் கிடைக்கல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நானும் மெரினா பீச்சுக்கு போகிறேன். அப்போ என்னோட வந்து அங்கே பீச் marina beach எப்படி இருக்குது, இது வரைக்கும் படத்தில் பார்த்த பீச் நேரில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, அங்கே என்னெல்லாம் நிகழ்வுகள் நடக்குதுன்றதை என்னோட வீடியோவில் வந்து பாருங்கள். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இப்போ நார்மலாக மெரினா பீச்சை பார்க்க, மெரினா பீச்சை எங்கட பீச்சோட ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள எங்கட பீச் சைடு இப்போ ஸ்ரீலங்காவில் எங்கே நாங்கள் கடற்கரைக்கு போனோம்னாலும் ஒரு கொஞ்ச தூரத்துக்கு அந்த மண் இது இருக்கும். அதாவது கடலுக்கும் அந்த நிலப்பரப்புக்கும் இடையில மண் வந்து நில நிலப்பரப்புன்னா அந்த கட்டிடமோ இல்லாட்டி ரோட்டோ அதுக்கு இடையில ஒரு சின்ன இடைவெளி தான் மண்ணால் நிரப்பி இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் நிற்கிற இந்த ரோட்ல இருந்து பீச், இந்த ரோட் முடிவுல இருந்து அந்த பீச் தொடக்கம் வரைக்கும் இடையில இருக்கிற ஃபுல்லாகவே மணல் பிரதேசம் தான், ஃபுல்லாக மண். அப்போ இடையில இவங்களை இந்த கார்னிவல் மாதிரி செய்கிறது, மற்ற சின்ன சின்ன கடைகள் போடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அதுக்குள்ளே சேர்ந்து கொள்றாங்க. அதோட குதிரை குதிரையை இப்போ நுவரெலியா பக்கம் நாங்கள் போனோம்னு சொன்னால் குதிரையை கொண்டு தெரிவாங்க தானே, நாங்கள் ஏறி சுற்றலாம். அதே மாதிரி இங்கே பீச் சைடில் குதிரையை குதிரையில் ஏறி நீங்கள் சவாரி செய்யலாம். அதோட நிறைய கடைகள் போட்டிருக்கிறாங்க. இதில் வாங்க நாங்கள் வீடியோவில் இங்கே என்னெல்லாம் இருக்குன்றதை ஃபுல்லாக பார்ப்போம்.
என்ன என்ன ஐட்டங்களோ மெரினா பீச்சில் வாங்கி பார்த்தால் தெரிந்து விடும், சாப்பிட்டு பார்த்தால் போடுங்கி விடும். இது ஃபுல்லா இது ஃபுல்லா இல்ல, எந்த பக்கம் போனாலும் பீச் தான். நான் உள்ளுக்கு போமா?
உங்களுக்கு இதில் பார்க்க தெரியும் இது எவ்வளோ பெரிய பிரதேசம். அதாவது இந்த ரோட்டுக்கும் அந்த கடலுக்கும் இடையிலேயே எவ்வளோ பெரிய பிரதேசம் இருக்குன்னு நீங்களே பாருங்க. அதோட பீச் வந்து நல்ல பெரிய பீச். அதோட நார்மலாக இப்போ நான் நிறைய க்ரௌட் எக்ஸ்பெக்ட் பண்ணி போனேன். ஆனால் இப்போ படத்தில் வர மாதிரி நிறைய க்ரௌடாக இருக்கையில் ஒரு அளவான டீசெண்டான க்ரௌடு கொஞ்சம் பேராக தான் இருந்தவே. மேபி சில நாளுகளில் கணக்க பேராக இருப்பாங்க. ஏன்னா கொஞ்ச நாளில் அந்த இதெல்லாம் நடந்தது என்னது, நான் இங்கே ரிட்டர்ன் வந்த பிறகு ஏதோ அந்த ஜெட் ஜெட்டில் ஷோ எல்லாம் நடந்து இது ஃபுல்லாக க்ரௌடாகி அதுக்குள்ளேயே மாக்கள் நெறிபட்டு இறந்த அந்த சம்பவம் எல்லாம் நடந்திருக்கு. அப்போ அப்படி சிறப்பான நிகழ்வுகள் நடக்கக்குள்ளேயும் இங்கே சனம் சரியாக கூடும். இல்லாட்டி இப்போ நான் நினைக்கிறேன் சனி ஞாயிறுகள் எல்லாம் சரியான க்ரௌடாக தான் இருக்குமான்னு நினைக்கிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டு இதெல்லாம் செஞ்சு இங்கால குதிரை எல்லாம் ஆக்களை ஏற்றி கொண்டு திரிஞ்சாங்க. எங்களுக்கு அதுலேருந்து நடந்து வர சரியான கஷ்டம் இருந்தது. அது நடந்து போகிறதுக்கான தனி பாதை ஒன்று இருக்குது. நாங்கள் அதால் வராமல் மண்ணுக்குள்ளே இறங்கிட்டோம். சரியான கஷ்டமாக இருந்தது நடந்து வர்றதுக்கு. ஏன்னா ஃபுல்லாக மண் தானே, அதை நடக்க நடக்க கால் நோவாக இருந்தது கொஞ்ச நேரத்துக்கு.
அடா, எவ்வளோ தூரம் நடக்கு, கிண தூரம் நடக்கணும் போல இருக்கு பீச்சுக்கு.
ஆ? அங்க வரைக்கும் போகணும். ஓ, நீ ரோட்டெல்லாம் வரல, அங்க வேற ரோடு.
ஆமா, marina beach நல்ல கூட்டமா இருக்கு.
ஆ
marina beach நல்ல கூட்டமா கிடக்கு. மெரினா பீச் கடல், குதிரை குதிரையை எங்க ஓட்டிட்டு போறாங்க இது?
இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருத்தரை குதிரையில கூட்டி கொண்டு போயினோம். நிறைய குதிரை நின்றது. அங்கால ஒன்றை கடலு கடலுக்கிட்ட கூட்டி கொண்டு திரிஞ்ச ஒருத்தர், இன்னொரு தெரையில ஏற்றி கொண்டு திரிஞ்ச இன்னொரு கருப்பு கலர் குதிரை அங்கால நின்றது. இதை பார்த்தோன்னே எங்கட திருவிழா டை திருவிழாக்கள்லாம் ஞாபகம் வரும். அங்கே கடைகள் சின்ன சின்னதாக போட்டிருப்பாங்களா அந்த மாதிரி. அப்போ அண்ணா மகளுக்கு வேண்டி கொண்டு வர்றதுக்கு கீழே ஒன்று வேண்டி கொண்டு போனேன்.
ஃபைனா
இல்ல இல்ல, ஊ. இந்த வயசுல உனக்கு இது தேவைதானா?
இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோழன் வந்து சுட்டு கொடுத்தோன்னு இருந்தோம். அப்போ நாங்கள் வேணாங்க முப்பது ரூபா உண்டு.
நூறுரூவா சில்லறை இருக்கா? ஃபோன் பே இல்லைண்ணா.
முப்பது என்ன?
என்ன மேன்?
ஆ, ஒன்று நடக்கணும். சுடுதா?
ம் எப்படி இருக்கு? நாங்கள் வந்து சோழனை சாப்பிட்டு கோலி சோடா வண்டி ட்ரை பண்ணாங்க. அதில் அந்த பாதாம் மில்க் ஒன்று இருக்கு, கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணிடாதீங்க. நான் வந்து நான் படத்துல இது வரைக்கும் பார்த்துக்கிறேன், நேரில் ட்ரை பண்ணதில்லை இந்த பலூன் ஷூட்டிங் எல்லாம். ஏன்னா ஸ்ரீலங்காவில் நான் இது கண்டதில்லை பெருசாக ஒரு இடமும், பெருசாண்டு இல்லை, நான் கண்டதே இல்லை ஒரு இடமும். இங்கே தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். அப்போ ஆனால் நுவரெலியா பக்கம் போனால் அந்த இது இருக்குது, என்னது பேணியை சுடுற மாதிரி இருக்குது. ஆனால் இப்படி பலூன் வச்சு ஒரு நாளும் பார்த்ததில்லை. என்ன இது ஹெட்ரிக்கு? டேய் தொடர்ந்து நாலு அக்யூரசி போக போகுது. அஞ்சு ஆறு கூட்டமா இருக்கிற அடி ஏதாவது ஒன்று அடிபடும்.
அதான் ட்ரை பண்றோம், ஒன்றும் பெரிய பொருவா சும்மா அடிச்சு பாருங்க. அதுவும் போகுது இல்லை.
ஏழுடா சம்மந்தமே இல்லாம.
லைட் ஹீட்டுக்கு படிக்கணும்.
எட்டு இது லாஸ்ட்.
கவுண்டிங் போல இதுதான் லாஸ்ட்.
நான் எட்டு மிஸ்ன்னு சொன்னேன்.
பாத்தியா? மிஸ்.
படவில்லை. குறி
கரடியும் அம்பு
இதுல இருந்து என்ன பொருள்னா எங்க சுட்டியா எங்க சுடாத. ஐயோ
மிஸ்ஸா? எத்தனை எத்தனை நான் மிஸ் பண்ணிட்டான்? மூணு மிஸ் பண்ணிட்டான்.
நாலு அட்டாக் மூணு மிஸ். நான் குறி வச்சது கீழே, வெடிச்சது மேல.
Last one.